Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அவராலே அன்றி வேறு ஒருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமத்தை அன்றி வேறு நாமங்கள் கட்டளையிடப்படவில்லை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவால மட்டும்தாங்க நமக்கு ரட்சிப்பு கொடுக்க முடியும். பாவ சேத்துல விழுந்து கிடக்கிறவனை எல்லாம் தூக்கி நிறுத்தத்துக்கு அவருடைய நாமத்தை தவிர, அவருடைய ரட்சிப்பை தவிர வேறு ஒருவராலும் முடியாது. உங்களுக்கான ஒரு சிறு ஜெபம். அன்பின் மகா இரக்கமுள்ள தகப்பனே கர்த்தாவே, ஹல்லேலூயா, சோத்திரம் ஆண்டவரே, ஹல்லேலூயா இயேசுவே அப்பா ஆண்டவரே, சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போகிறவர்களுக்கு அது பைத்தியமா இருக்கிறது, ரட்சிக்கப்படுகிற நமக்கோ அது தேவ பலனாய் இருக்கிறது என்று ஆண்டவரே அப்போஸ்தலர் பவுல் சொல்லியிருக்கிறபடி கர்த்தாவே ஆண்டவரே அப்பா, உம்முடைய ரட்சிப்பு இல்லாமல் எங்களால் ஆண்டவரே எதையுமே செய்ய முடியாது ஆண்டவரே. நாங்கள் பாவ சேத்துல விழுந்து கிடந்தோம் தகப்பனே, எங்களை நீர் தூக்கி கழுவி சுத்தப்படுத்தினீரே ராஜா தகப்பனே. அப்பா, மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் என்னையன்றி வேறு தேவர்கள் உனக்கு உலகத்தில் உண்டாயிருக்க வேண்டாம் என்று சொன்னீரே ஆண்டவரே தகப்பனே. ஆண்டவரே, நீர் எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க, பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க ராஜா தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.